ஏரல் தரைப்பாலம் மேலே பக்கத்தில் இருக்கிற பெரிய பாலம் வெள்ளத்தில் உடஞ்சிருக்கு பாருங்கள். அதனோட ரீட்டைனிங் வால் காங்கிரீட் ஸ்ட்ரக்சர் எப்படி உடஞ்சிருக்கு, எப்படி விழுந்திருக்கு பாருங்கள். ஸோ பாலத்தினோட கனெக்டிங் இந்த ரீட்டைனிங் வால் அகோரமாக உடஞ்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இங்கே இருக்குது. இங்கே வந்து மக்கள் வேறு இருக்காங்க. ஸோ பயங்கரமான உடைச்சல். இந்த தரைப்பாலம் தான் இப்போ யூஸ் ஆகிட்டுருக்கு. நியூ பிரிட்ஜு ரீசெண்டாக கட்டுறது ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் கட்டின பாலங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரக்சர்ஸ் உடஞ்சி பாருங்கள். அந்த ரிட்டைனிங் வாலோட காங்கிரீட் ஹெவி ஸ்ட்ரக்சர்ஸ் காங்கிரீட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாவம் அந்த பகுதியில் உள்ள மக்கள், ஆற்றுக்கரையோர மக்கள்லாம் ரொம்ப பாவம். முழுசுமே மூழ்கடிச்சிருக்கு. ஃபுல்லாகவே டேமேஜ் இந்த பாலத்தினுடைய கேன்டிலிவர் பீம். இதை சரி பண்ணுறதுக்கே பல மாதங்கள் ஆகலாம். எல்லா குப்பையும் வந்து இங்கே தான் வந்து கொண்டு வந்துருக்கு பாருங்கள். இங்கேயுமே மக்கள் இருக்காங்க. வீடுகள்லாம் இடிஞ்சு தரமட்டமாக விழுந்துருக்கு பாருங்கள் வீடு. அதுமாரி எல்லா குப்பைகளும் பாருங்கள் வந்து சேர்ந்து இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டு எல்லா வேஸ்ட்டும் தாமிரபரணி வேஸ்ட்டு எல்லாமே இங்கே தான் வந்து ஏரில் தான் சந்திக்கிற இடத்துல ஒரு ஒரு புள்ளி. இந்த பாலம் உடஞ்சி தான் தண்ணி வந்து ஊருக்குள்ளே போயிருக்கு. என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னால் இந்த மூணு நான்கு நாட்களாக அரசு இயந்திரங்க பயங்கரமாக ஸ்பீடாக வேலை செஞ்சு ஒரு நானூறுக்கு மேற்பட்டவர்கள் தரப்பாலம் உட உடச்சி தான் சரி செஞ்சுருக்காங்க. பாராட்டணும் அரசாங்கத்தை, அவ்வளோ ஸ்பீடாக வேலை செஞ்சுருக்காங்க. தரப்பாலம் இருக்கிறனால தான் மக்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய ஊர்களுக்கு கனெக்டிவிட்டியாக இருக்குது. ஸோ வாழ்த்தணும் அரசாங்கத்தையும், சும்மா சொல்லக்கூடாது. அரசு இயந்திரம் பயங்கரமான ஸ்பீடாக வேலை செஞ்சு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஊருக்குள்ளே இருக்கிற மக்களை பாருங்கள். அடுத்து இந்த பாலத்தை சரி செய்கிறதுக்கான முயற்சிகளும் பண்ணிகிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டு.